ஹே ஹே நீ நீ சை கூட கூட ஜெலி இந்த சை நம்ம கூட கூட சக்க சை கூட கூட சோனே பாதாள தகட கர ஆரியர் தர்மச்சண்டா அம்மா ஆமா அம்மா சொல்ற ஆரே வரி இருந்து பந்தவும் ஒரு இருந்து பாந்தவும் எல்லாரும் டாலுமேட்ட வரி இருந்து இந்தல வார பகல் வார சாஸ்திர வார இந்தந்தல வார இந்த கர நம்ம கோல வார கோபாதல வார காமசாரி வார தண்டகுர வார நோம நோமேச காரி இந்த மரகார நடுவுல இந்த தல பலே மோகல தட்டு பாழா இருக்கு அம்மா கொதி ரேகல வட்டால தர தரல காம்பத்தல பொதமதோ

ಗಂಗಾ ತೋರಿ ಗಂಗಾ ನಮ್ಮ

Ah, a pasta

ముందు పోదులే అమ్ు ఇదే బాల గురి వెలిగినాయి నాదేపాల నాటు కోణి పెయి పేరుగాలు దేవాలయన్నాయి పేరుగా